அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அமாவாசை உப்பு பரிகாரம் செய்வதற்கு சிறந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் தங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லியிருக்கிறாங்க. குண்டுமணி தங்கம் கூட இல்லாத இருந்த அமாவாசை உப்பு பரிகாரம் செய்து 10 சவரன் நகை வாங்கினேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் ஸ்ரீ மகாபெரியவாவினுடைய அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்றது இங்கே நல்லா தெரியுது. அமாவாசை உப்பு பரிகாரம் இந்த முறை வெள்ளிக்கிழமையோடு தை அமாவாசை வந்தது மேலும் சிறப்பு. மற்றும் திருவோண நட்சத்திரமும் வந்திருக்கு. அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் அன்றைய தினம், சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள். கிரகத்தில் சுக்கிர பகவான், தெய்வங்களில் மகாலட்சுமி தாயார் மற்றும் திருவோண நட்சத்திரம் பெருமாளினுடைய அவதார நட்சத்திரம். அதனால் லக்ஷ்மி நாராயண யோகம் சம்பவிக்கின்ற ஒரு அற்புதமான தினம். அமாவாசைகளில் நாம் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வது, இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது ஏற்படும். அது அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பித்ருக்களுக்கு தர்ப்பணத்தை கண்டிப்பாக நாளைய தினம் செய்தல் வேண்டும். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், நாளைய தினம் தெய்வ வழிபாட்டை நாம் செய்யணுமா அல்லது பித்ருக்கள் வழிபாட்டை நாம் செய்யணுமா அப்படின்றது. பித்ருக்கள் வழிபாடு செய்த பிறகு தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. ஆனால் அமாவாசை உப்பு பரிகாரம் செய்வதற்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதனால் நான் சொல்லுகின்ற நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம். 3 நேரங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த நேரம் சரியாகுதோ அதற்கு ஏற்றாற் போல் செய்யுங்க. இந்த முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாது. ஏன்னா 7:45க்கு பிறகு தான் அமாவாசை வைக்குது. அதனால் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் பழைய பேருக்கு நிறைய தெரியும் நல்லா. ஆனால் புதுசாக நிறைய பேர் சேர்றாங்க, அவங்களுக்கு தெரியாது. அவர்களுக்காக நான் சொல்கிறேன். ஒரு மஞ்சள் வண்ண துணி எடுத்துக்கோங்க. அது ஒரு பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு அதில் 1 ரூபாய் வச்சு தங்கம் அப்படின்னு சொல்லும்போது பெருசாக நீங்கள் நினைக்க வேண்டாம். மூக்குத்தியினுடைய மேல் பாகமோ கீழ் பாகமோ அந்த மாதிரி ஏதாவது சின்ன பீஸ் வச்சு நல்ல ஒரு மூட்டையாக கட்டி சுவாமி கிட்ட வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணி பணம் எங்கள் வீட்டுக்கு நல்லா வரணும், தாராளமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நிலைவாசலில் சென்டரில் நீங்கள் கட்டிடுங்க. நிலைவாசலில் சென்டரில் கட்டணும் அப்படின்றதுனால நீங்கள் நிலைவாசலுக்கு ஆணி அடிக்க வேண்டாம். அதற்கு மேலே இருக்கின்ற சுவற்றில் ஆணி அடித்து மாட்டுங்க. இது அடுத்த அமாவாசை வரும்போது தான் இந்த மூட்டையை நாம் பிரிக்கணும். அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த துணியை வாஷ் பண்ணிவிட்டு அந்த 1 ரூபாய் தங்கம் எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி தயார் பண்ணி அப்போ சொல்லுகின்ற அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் கட்டணும். இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போ வந்து நாம் சில கேள்விகளுக்கு சந்தேகங்கள் இருக்கும் உங்களுக்கு, அதற்கு பதில்கள். இப்போ வந்து நம்ம எந்த நேரம் அதெல்லாத்தையும் நாம் பார்க்கலாம். இப்போ வந்து எல்லார்கிட்டேயும் இந்த மஞ்சள் துணி அப்படின்றது பட்டு துணி இருக்காது. பட்டு அப்படின்னா ஒரிஜினல் கிடையாது, பளபளப்பாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கக்கூடிய துணி எடுத்துக்கோங்க. அது வந்து ஃபஸ்ட்டு இடம். அப்படி இல்லைங்க எங்ககிட்ட அப்படின்னா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை நாங்கள் கிராமத்தில் இருக்கிறோம், வாங்கணும், எங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா ஒரு வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா மஞ்சளில் துவைச்சிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதில் கூட நீங்கள் செய்யலாம். இது வந்து துணி வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற விதம். அடுத்து உப்பு. உப்பு வந்து நாம் சமைக்கிற உப்பை பயன்படுத்தலாமா அல்லது இதற்காக தனியாக வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள். நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு பயன்படுத்துகின்ற உப்பையே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இதில் வைக்கலாம். வச்சுட்டு 1 ரூபாய் வைக்கலாம். அடுத்து வந்து தங்கம் இல்லைங்க எங்ககிட்ட அப்படின்னா வெறும் 1 ரூபாய் மட்டுமே வச்சு நீங்கள் முடிஞ்சு கட்டுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக தங்கம் வாங்குகின்ற யோகம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஏற்படும். தங்கம் இருந்தது அப்படின்னா வச்சு கட்டுங்க. பச்சை கற்பூரமும் வச்சு கட்டலாம். அடுத்து மிளகும் வச்சு கட்டலாம். குன்றின் மணியும் வச்சு கட்டலாம். வெள்ளி இருந்தால் அதுவும் வச்சு கட்டலாம். இது வரைக்கும் நாம் வந்து வச்சு நிலைவாசலில் கட்டணும். நிலைவாசலில் மையப்பகுதியில் கட்டுறது சிறந்தது. அப்படி இல்லைன்னா இடதுபுறமோ வலதுபுறமோ கட்டலாம். அல்லது அங்கெல்லாம் இடம் இல்லைங்க, ஜன்னல் தான் இருக்குது அப்படின்னா அங்கேயும் கட்டுங்க. சுவாமி ரூமில் வைக்கிறது, பீரோக்குள்ளே வைக்கிறது அதை வந்து நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா வெளியில் வச்சாதான் நமக்கு அந்த நல்ல ஒரு அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்றது வீட்டுக்குள்ளே வரும். அதனால் அந்த மாதிரி செய்துக்கோங்க. இது வந்து தண்ணீரில் வந்து நல்லா வந்து இந்த உப்பு கரையணும். கரைந்த பிறகு தான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கொட்டணும். இப்போ சொல்கிற நேரத்தில் நீங்கள் செய்யும்போது 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த முடிச்சை வந்து எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய உப்பை நல்லா கழுவிட்டு நல்லா வந்து கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த உப்பை வந்து நல்லா இது பண்ணி விட்டீங்க, கழுவி விட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அது சீக்கிரமாக கரைஞ்சிடும். நல்லா பிசைஞ்சு விடணும். அப்படி இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். கரைந்த பிறகு கொட்டுவது சிறந்தது. அடுத்து பழைய காயன் வந்து அதாவது ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வைக்கிறோம், அது வந்து ரொம்ப பச்சையாக மாறிடுச்சு, அதை வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அதனால் அதை கூட நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டு கட்டிட வேண்டியது தான். இப்போ வந்து எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் 10 மணியில இருந்து 10:30 மணிக்குள்ளே நல்ல நேரம், ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அதை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் 1 மணி நேரம் இருக்குது. அடுத்து மாலை நேரத்தில் 8 மணியில இருந்து 10 மணி வரைக்கும், அதாவது 2 மணி நேரம் இருக்குது. மொத்தமாக 3 நேரம். காலையில் 10 to 10:30, மதியம் 1ல் இருந்து 2, இரவு அப்படின்னு சொல்லும்போது 8ல இருந்து 10 இந்த நேரத்தில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நேரம்லாம் நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னா எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் கட்டுங்க, நல்ல பலன்தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் கட்டும்போது அதிகப்படியான பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். அதனால் உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் இந்த நேரங்களில் வந்து கட்டுங்க. அமாவாசை அப்படின்றதுனால சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முன்னோர்களை கும்பிட்டு தான் கட்டணும் அப்படின்னு கிடையாது. காலையில் 10லேருந்து 10:30 கட்டுங்க. அப்படி இல்லைன்னா 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் கட்டுங்க. அதையும் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்குள்ளே நீங்கள் இந்த மூட்டையை வந்து கட்டுங்க. நிறைய பேருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தின அற்புதமான பரிகாரம் உப்பு பரிகாரம். அதனால் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரம் செய்யலாம். இதன் மூலமாக பண வரவு அப்படின்றது தர்மமான முறையில் ஏதோ ஒரு வழியில் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் எந்த சந்தேகமும் இல்லாமல் இந்த உப்பு மூட்டையை கட்டுங்க. ஏன்னா நிறைய பேருடைய ஃபீட்பேக் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. எத்தனையோ பேர் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நிறைய நம்முடைய பூஜைகள் வந்து ஏற்படுத்தி இருக்குது. பல ஆயிரம் மக்கள் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்குது அப்படின்னா நம்ம பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Advaita 786ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.